மாண்பு உறுப்பினர் கொறடா சக்கரபாணி பேசிட்டு இருக்காரு. அவர் பேசி அதுக்கு பதில் நிதியமைச்சரும் அமைச்சரும் பதில் சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி அவர் பேசிட்டு இருக்கிற போது நீங்க ஆளாளுக்கு எந்திரிச்சு எனக்கு வாய்ப்பு கொடு, எனக்கு வாய்ப்பு கொடுன்னா அப்ப கொறடா பேசிட்டு இருக்கிறது வேண்டாங்கிறீங்களா? இப்ப ஏன் அப்படி ஏங்க அவர் பேசுறாருல்ல, அவருக்கு தெரியுமில்ல பதில், அவர் பேசுவார்ல, அவர் பேசுறாருல, அப்புறம் நீங்க எதுக்கு குறுக்க குறுக்க பேசுறீங்க? உட்காருங்க, உட்காருங்க. மாண்பு நிதியமைச்சர்
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு.
உட்காருங்க. அவர் நிதியமைச்சர் பேசுறாரு, நான் உங்களை அனுமதிக்கல, இதெல்லாம் இப்படி பண்றது சரியில்லை, உட்காருங்க. நீங்க உட்காருங்க, சபையை நடத்தணும். உங்க உறுப்பினர் தான் பேசுறாரு. சக்கரபாணி கிட்ட எதா இருந்தாலும் பேச சொல்லுங்க. நீங்க உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க. அப்படியெல்லாம் வாய்ப்பு தர முடியாது. உங்க உறுப்பினர் பேசும்போது நான் என்ன பண்ணிட்டோம்?